ஸ்கூல் மேலதான் தப்பு, ஸ்கூல் மேலதான் தப்பு.
மேடம் எதுக்கு போட்டோ எடுக்கணும்? இது கேள்வியா மேடம்?
பிரசாந்த் உனக்கு ஃபோன் பண்றேன், ஃபோன் பண்றேன்.
கேட்டாக்கா நீங்க வேற கட்சி அரசியல்.
யாருக்குமே சரி, நாளைக்கு ஹெச்எம்கே ஒரு பிரச்சனைனாலும் நாங்களே முன்னாடி நிற்போம். இந்த ஸ்கூலை நடத்துகிற தலைமை ஆசிரியருக்கு ஒரு பிரச்சனைனாலும் நாங்கள் தான் சார் நிற்போம்.
ஆமா, யாரு?
குழந்தைங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் போய் நிற்போம். இது
பார்த்து கேட்டு தப்பு வந்து இந்த கேட்டை உடைச்சு அந்த பிள்ளையை கூட்டி போயிட்டாங்க.
லாஸ்ட்டாக பூட்டினது யாரு?
அந்த ஒரு வாட்ச்மேன் சொல்லி ஒரு
அந்த சொல்லுவாங்க. தவறு யாரு? லாஸ்ட்டாக பூட்டுற வாட்ச்மேன் என்ன செய்யணும்? அவர் டியூட்டி முடிஞ்சுன்னு போயிடக்கூடாது. செக் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை செக் பண்ணுவாங்க. நாளைக்கு எவனும் கேட்ட இதுக்கு தகுமையாங்க இதுக்கு ஏன் நானா சொல்றேம்மா கட்ட.
தீர்மானம் போட்டு கைது வாங்கினாங்களா அவங்ககிட்ட? சும்மா வாட்ச்மேன் போட்டு தீர்மானம் போட்டு கைது வாங்கினாங்களா? அப்படி கைது வாங்கினா சரி, அப்படி வாங்க.
உங்களுக்கு எப்போ தெரிஞ்சா உங்களுக்கு? 2 மணி நேரம் ஆச்சா? ஓகே, நில்றா ஒரு நிமிஷம்.
இந்த பிள்ளை தங்கச்சியா? அந்த பிள்ளை அன்னைக்கு இந்த பிள்ளை தங்கச்சியா? இந்த பிள்ளை தங்கச்சி.
நீங்களே சொல்லுங்க.
காரணம் இல்லைங்க சார், அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளைன்றதுனால நாங்க சொல்றோம். வேற ஸ்கூலுக்கெல்லாம் நாங்க வெல்ஃபேர் பார்க்கல. அந்த பிள்ளை சின்ன பிள்ளைன்றதுனால நான் சொன்னேன்.
அதாவது ஸ்கூல் வந்து என்ன பண்ணிருக்கணும், பரீட்சை முடிஞ்சோடனே செக் பண்ணணும்.